அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இது இஸ்லாமிய வரலாறுகள் பாகம் 19. அல்லாஹ்வின் சட்டத்தில் அனைவருக்கும் சமநீதி என்பதை நிலைநாட்டி காட்டிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்தில் மக்கா வெற்றி போரின் போது மக்ஸூமி எனும் குலத்தைச் சேர்ந்த ஒரு பெண் திருடிவிட்டார். இந்த விஷயம் குறைஷியருக்கு கவலை அளித்தது. அவர்கள் அவளுக்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பரிந்து பேசுபவர் யார் என்று பேசிக்கொண்டார்கள், ஆலோசிக்கிறார்கள். பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வளர்ப்பு செல்ல பிள்ளையான உசாமா பின் ஸைதை தவிர வேறு யார் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் துணிந்து பேச முடியும் என்று தங்களுக்குள்ள பேசி முடிவெடுக்கிறாங்க. பின்னர் அந்த பெண் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறார். அப்போது உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவளுக்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பரிந்து பேசுகிறார்கள். உடனே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது முகம் கோபத்தால் நிறம் மாறுகிறது. அப்போது அல்லாஹ் விதித்த தண்டனைகளில் ஒன்றின் விஷயத்திலா நீ பரிந்துரை செய்கிறாய், நல்லா யோசித்து தான் செய்கிறியா என்று கேட்குறாங்க. அதற்கு உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, எனக்காக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருங்கள் என்று என்ன தன்னை அதுக்கு உரிய செயலை புரிஞ்சுக்கிறார். மன்னிச்சிருங்க, அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்க எனக்காகவும் கேளுங்கிறார். அன்று மாலை நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடையே எழுந்து நின்று அல்லாஹுவை அவனது தகுதிக்கேற்ப போற்றி புகழ்ந்துவிட்டு பின்வரும் செய்திகளை கூறுகிறார்கள். என்ன சொல்றாங்க? இறை வாழ்த்துக்கு பின் உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த மக்கள் அழிந்து போனதற்கு காரணமே அவர்களில் உயர்குலத்தார் திருடிவிட்டால் அவரை தண்டிக்காமல் விட்டு விடுவார்கள். அவர்களிலுள்ள பலவீனர்கள் திருடிவிட்டால் அவர்கள் மீது தண்டனை நடைமுறைப்படுத்துவார்கள். என் உயிர் எவன் கைவசத்தில் உள்ளதோ அந்த அல்லாஹுவின் மீது சத்தியமாக என் மகள் பாத்திமா பின்த் முகம்மதே திருடியிருந்தாலும், அதாவது என்னுடைய மகள் பாத்திமாவே திருடியிருந்தாலும் அவரது கையையும் நான் துண்டித்தே இருப்பேன் என்று கூறிவிட்டு திருடிய அந்த பெண்ணின் கையை துண்டிக்குமாறு உத்தரவிட்டார்கள். அவ்வாறே அவரது கை துண்டிக்கப்பட்டது. பின்னர் அந்த பெண் அழகிய முறையில் பாவ மன்னிப்பு கோரி திருந்தினார், திருமணமும் செய்து கொண்டார்.